வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து. திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். பாறையை பிளக்கும் தொழிலாளி சம்மட்டியால் பாறையை 100 முறை அடிப்பார். பாறை பிளக்காது. 101வது முறை அடிக்கும் பொழுது பிளவுபட்டு சிதறும். இங்கேதான் நாம் நன்றாக ஆலோசிக்க வேண்டும். கடைசியாக அடித்த அடிதான் பிளவுக்கு காரணம் என்று நாம் முடிவு கட்ட முடியுமா? அதற்கு முன்பு அடித்த ஒவ்வொரு அடியும் பாறையின் பிளவுக்கு காரணம் என்பதை புரிந்து கொண்டு அதன்படி செயல்களை அமைத்து கொண்டால் வெற்றி நிச்சயம். ஆன்மீக பாதையில் நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். குரு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கலங்கரை விளக்காக நமது பயணத்திற்கு உதவுகிறார்கள். முயற்சி முழுக்க முழுக்க நம்முடையது. எதுவரை முயற்சி தேவை? தன்னை உணரும் வரை முயற்சி தேவை. தன்னை உணர்வதற்கு தெய்வீக அருள் கட்டாயம் தேவை. ஊக்கத்துடன் முயற்சிக்கும் யோகிக்கு மட்டுமே அருள் கிட்டும். விடுதலை பாதையில் இடைவிடாது கடுமையாக உழைப்பவருக்கே அது தரப்படுகிறது. அருள் எப்பொழுதும் உண்டு. ஆனால் ஊக்கத்துடன் கூடிய பயிற்சியும் அவசியம். முயற்சி செய்து ஆன்மாவின் நிலைத்தன் என்பது அடங்காது. அலைந்து திரியும் காளையை புல்லை காட்டி தறியில் கட்டி வைப்பது போன்றது. நாம் முயற்சி செய்ய வேண்டும். குருவின் உதவியும் நமக்கு கட்டாயம் தேவை. தொடர்ந்த முயற்சி பூர்வ வாசனைகளை நீக்கிவிடும். குருவின் சந்நிதியில் வாசனைகள் வலுவிழக்கின்றன. மனம் நிச்சலனமாகிறது, சமாதி வாய்க்கிறது. அருளுக்கு ஆசைப்படுவதே நமக்குள் வேலை செய்யும் அருளின் காரணமாகத்தான். லௌகீக வாழ்க்கையில் இன்று நாம் அனுபவிக்கும் வசதிகள், சுகங்கள் எல்லாமே நமக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்களின் ஊக்கத்தினால்தான். அருமையான திரைப்பட பாடல் ஒன்றில் ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான், மற்றும் ஒருவன் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான், நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான், இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான், வரும் நாளை மனிதன் 7 உலகை ஆளப்போகிறான்.
ஊக்கம் இருந்தால்தானே மனவளக்கல பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வர முடியும். இல்லையெனில் நாளை செய்வோம் என்று தள்ளி போட்டு திரு நாளை போவார் ஆகிவிடுவோம். வாழ்க்கை எனும் வாகனத்தை உற்சாகம் ஊக்கம் எனும் எரிபொருளை நிரப்பி ஓட்டுவோம். நிறைய மைலேஜ் பெறுவோம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.